Hi hello viewers, welcome back to our channel. இன்னைக்கு ஒரே கிளைமேட் சில்லுன்னு இருக்கு, மழை பெய்யுது, என்ன பண்ணலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸா அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம பஜ்ஜி போண்டா மாவு இருந்தது. ஸோ நீட்டு மிளகா வாங்கி வச்சிருந்தேன். நீட்டு மிளகா போட்டு பஜ்ஜியும் கூடவே வெங்காயம் போட்டும் பஜ்ஜி செய்ய போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு தேவையான கடையிலேயே நான் வந்து நீங்கள் எந்த எந்த பிராண்ட் வேணால் வாங்கிக்கோங்க பஜ்ஜி போண்டா மாவு. ஸோ நான் இதை வாங்கிட்டு தேவைக்கேற்ப கலக்கணுங்க. ஸோ அதுக்குள்ளே நீட்டு மிளகாவை நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இதை நீட் நீட்டாக கட் பண்ணிட்டேன், ஃபுல்லாக போடல. ஸோ பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற விதைகள் எல்லாம் நீக்கிட்டேங்க. ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும், குழந்தைங்க கஷ்டமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நீக்கிட்டு அதை ரெடி பண்ணிட்டேங்க. அந்த பக்கம் பாருங்க, நான் என்ன பண்ணேன்னா வெங்காயம் இருந்தது, வெங்காயம் தோலை நீக்கி அதையும் வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டேங்க. வெங்காயத்தை தோலை நீக்கி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்மளுக்கு நல்லா அது பாருங்க நல்லா வரும். இதுமாரி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கடலை மாவு இருக்குல்லங்க, அதை ஒரு கிண்ணத்துல பவுலில் கொட்டிக்கோங்க உங்களுக்கு தேவைக்கேற்ப. இது என்ன பார்த்தீங்கன்னா சைடில் நான் டீ கொதிக்க வச்சாங்க. ஏன்னா பஜ்ஜி போண்டாவில் சூடாக டீ குடித்தா இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோவுக்கு. ஸோ பஜ்ஜி போண்டா மாவை நான் தேவைக்கேற்ப கொட்டிக்கினேங்க. ஏன்னா நான் எத்தனை பேரும் அதுக்கேற்ற மாதிரி கொட்டிக்கோங்க. நான் கொட்டிட்டு தண்ணியை தெளித்து தெளித்து இது மாதிரி பண்ணிட்டேங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பதம், இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பதம் இருக்கும் போது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே எனக்கு வந்து உப்பு காரம்லாம் இருக்குது, நான் அதனால் போடலை. நீங்கள் வெறும் கடலை மாவு வாங்கினீங்கன்னா அதில் உப்பு காரம் போட்டு செய்யுங்க, ஓகேங்களா? நான் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச அந்த மிளகா பஜ்ஜி வந்து இதில் வந்து டிப் பண்ணிக்கிறேன். நல்லா டிப் பண்ணிவிட்டு லைட்டாக இப்படி இப்படி கிண்ணத்துல எடுத்துருங்க. இல்லைன்னா நிறைய மாவு வரும், அப்புறம் நிறைய மாவாக இருக்கும். ஸோ இது மாதிரி லைட்டாக இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா மாவு கொஞ்சம் கிண்ணத்துல வஞ்சிரும். அப்புறமா எண்ணெய் இந்த பக்கம் ஸ்டவ்வில் காய வச்சிட்டேங்க. ஓரளவுக்கு நல்லா காஞ்சிடணும். எண்ணெய் காஞ்ச பிறகு போடுங்க, அப்போதான் நல்லா உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமா நம்ம எல்லாமே இதில் ஒன் பை ஒன்னா போட்டுருவோம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பக்கம் வெந்தவொடனே ஒரு பக்கம் திருப்பி விடணுங்க கொஞ்ச நேரத்துலயே, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நான் ஃபுல்லாக சுட்டு எடுத்துட்டு ஆனியனும் போட்டேன். ஏன்னா ஆனியனும் வந்து நான் எடுத்துப்பேன். சரி ஆனியனை என் பையனுக்கும் பிடிக்கும். சரி ஆனியனும் கொஞ்சம் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இந்த மழைக்கு நல்லா சில்லுன்னு இருக்கிறதுக்கு இது மாதிரி மொறு மொறுன்னு சூடாக சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கும் நல்லா நல்லா இருக்கும். பாருங்க, என் பையன் வந்து நடுவில் என்னடா இது பண்ற அப்படின்னு கேட்டா நான் ஒன்று பண்றமான்றான்.
ஏதோ ஒன்று பண்ணுகிறாமா அந்த பையன்.
அம்மா ரெடியா? ஸ்டார்ட். ஆக்ஷன்.
என் பையன் வேற ஆக்ஷன் அது இதுன்னு சொல்லி அவன் தான் இது பண்ணிட்டு இருந்தான். நல்லா ஹாப்பியாக இருந்தது. கேமராவும் தான் எடுத்தான், எனக்கு ஹெல்ப் பண்ணான். Thank you Yuvan. அது மட்டும் இல்லை, கூடவே நான் வெங்காய பஜ்ஜியும் இதில் போட்டு எடுத்துட்டேங்க. வெங்காய பஜ்ஜி பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த மாவு கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு, இதை என்ன பண்ணலாம் வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி போட்டு அதை ஒரு பகோடா மாதிரி சுட்டு எடுத்துட்டேங்க. பகோடான்னு சொல்லலாம், குட்டி போண்டான்னு சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். ஸோ இதை நைட்டுக்கு நம்ம சைடுக்கு தான் வச்சுக்கலாம்னு நான் செஞ்சு எடுத்துட்டேங்க. ஸோ எல்லாருக்குமே நல்லா சூப்பராக இருந்தது சொன்னாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீங்களும் இது போல் மழைக்கு நல்லா சூடாக மொறு மொறுன்னு பொற பொறன்னு சுட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. முக்கியமாக சேஃபாக இருங்க. பை பாய் மக்களே. Thanks for வாட்சிங்.